அவிஞ்ச காணி தான்.
அது கொள்கலன் இருந்தது.
அது அரப்பின்ற காணி இல்லை. முந்தைய மாடடிக்கிறதா இருந்தது.
ஆ.
மாடடிக்கிறது அதான் இருந்தது.
ஓ, கொள்கலன்
இப்போ இந்தியா ஆமிகளாக இருந்தது.
அது இப்போ பெரிய சபையில்
எந்த சந்தர்ப்பத்தில் ஆமி இங்கே வந்து வர வேண்டி வந்தது? பிரச்சனை பிரச்சனை
இந்த பிரச்சனை விடாமல் வந்தது. இயற்கை பிரச்சனை விடாமல் வந்தது.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பில்டிங் ஒன்று இருந்து அகற்றி இருக்கிறார்கள். இதில் கூட மரங்கள்லாம் வாழைத்தோப்புகள் மற்றது மாமரங்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு பில்டிங் இருந்திருக்கு. இந்த பில்டிங்கை தான் அகற்றி இருக்கணும்.
லண்டன்ல
அது செய்யக்கூடியா இருக்கு அந்த வயல்.
நான் சம்பாதிக்கிறேன் லண்டன்ல.
சரி சரி சரி.
முதலுக்கு போய் வர்ற கேம்புகள் இருக்கிற நேரங்களில் பிரச்சனை இல்லை.
பண்டத்தரிப்பு கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்ட கொள்கலமானது 2012ஆம் ஆண்டிற்கு பிற்பாடு அது ஒரு இராணுவ முகாமாக அமைந்திருந்தது. அக்காணியானது சண்டிலிப்பாய் பிரதேச செயலரிடம் 28ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருந்தது. பண்டத்தரிப்பு கிராம அலுவலர் பிரிவின் ஒரு கொள்கலனாகத்தான் காணப்பட்டிருந்தது இந்த பிரதேசமானது. அதற்கு பிற்பாடு தான் இராணுவத்தின், அதாவது இராணுவம் எல்லா காணிகளையும் சுவீகரித்து வந்திருந்த நிலையில் இந்த காணியும் அதில் ஒன்றாக போயிருந்தது. அதாவது ஒரு இராணுவ முகாம் ஒன்று இங்கே காணப்பட்டிருந்தது. அது தற்சமயம் இப்போது இந்த அரசின் கீழான இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் 28ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் இந்த காணியானது உத்தியோகபூர்வமாக சண்டிலிப்பாய் பிரதேச செயலரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசமானது, இந்த காணியானது இருக்கின்ற மையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காடாப்புலம் என்ற ஒரு இடமாக தான் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இது தொடர்பாக மேலதிக தகவலை நாங்கள் இங்கே இருக்காக்களை கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நேற்று விடுவிக்கப்பட்ட பண்டத்தரிப்பு காணியில் மிகச்சிறந்த பொருளாதார திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்று வலி தென்மேற்கு சபையின் தவிசாளர் ஜெயதீசன் தெரிவித்தார்.
மக்களுடைய பயன்பாட்டுக்கு இந்த ஒரு அதில் பாத்ரூம் பயன்படுத்துகிற கழிவுகள் எல்லாத்தையும் வந்து அப்படியே சுத்தம் செய்யாமல் இந்த இடங்களிலே அப்படியே போட்டு விட்டு போயிருக்கு.
இதுதான் தற்சமயம் பண்டத்தரிப்பில் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம். இராணுவ முகாம் இருந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு வரோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பில்டிங் ஒன்று இருந்து அகற்றி இருக்கிறார்கள். இதில் கூட மரங்கள்லாம் வாழைத்தோப்புகள் மற்றது மாமரங்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு பில்டிங் இருந்திருக்கு. இந்த பில்டிங்கை தான் அகற்றி இருக்கணும். எல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் இவ்வளோ நாள் 2012ஆம் ஆண்டு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்த முகாம் இது இப்போ தான் பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
இதுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று செட்டப்பில் அடிச்சிருக்கணும். இது ஒரு கிச்சனாக இருந்திருக்கு போல. ஏன்னா எல்லாம் பூ கறியாக இருக்குது. எல்லாம் கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு தான் இருக்கணும். எப்பயும் இதில் நெருப்பு வச்சிருக்குது. நான் மாடெல்லாம் நிற்கிது.
இந்த காணி விடுவிப்பு தொடரில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: எமது சபைக்கு பெரும் பெருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய காணியை இராணுவத்தினர் ஆக்கிரமித்து வைத்திருந்தனர். இந்த விடயத்தினை எடுத்துக் கூறி அண்மையில் இராணுவத்தினருடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். காணிக்கான ஆவணங்கள் நிழற்பிரதிகள் எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டனர்.
இங்கே ஒரு பில்டிங் ஒன்று உடைச்சி
இரு வாரங்களுக்குள் ஒரு முடிவை அறிவிப்போம் என்று கூறினார்கள். அதேபோல் தற்போது அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த காணியில் ஒரு பகுதியிலே எமது சபையின் கொள்கலன் உள்ளது. அது இராணுவத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்ட காரணத்தால் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள கொள்கலன் ஒன்றுக்கு வாடகை செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. தற்போது எமக்கு கொள்கலன் ஒன்று தேவையாக உள்ள நிலையில் அதனை அங்கு மீள இயக்குவது தொடர்பில் சிந்தித்து வருகின்றோம். எனினும் குறித்த வட்டார உறுப்பினர்களது மக்களினதும் கருத்துக்களை பெற வேண்டியுள்ளது. அத்துடன் தற்போது விடுவிக்கப்பட்ட காணி பரந்து விரிந்த காணியாகும். அங்கு பல்வேறு பொருளாதார திட்டங்களை செயற்படுத்த முடியும். எனவே சபைக்கு மிகச்சிறந்த பொருளாதாரத்தை தரக்கூடிய வகையில் அந்த காணியை மாற்றியமைப்போம் என தவிசாளர் தெரிவித்தார்.
இங்கே மின்சார வசதி இருந்திருக்கு. மின்சாரம் எல்லாம் புதுசாக எடுத்துருக்கணும். ஆனால் இப்போ பில்டிங்கெல்லாம் உடைஞ்சிருக்கு. ஃபுல்லாக தோட்டமாக தான் இருக்குது. இதில் ஒரு கட்டிடம் இருந்து இடிக்கப்பட்டிருக்குது. இப்படி என்ன பிரச்சனைனா, தமிழர் தேசங்களிலே பல காணிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் விடுவிக்கப்பட வேண்டிய பல காணிகள் இருக்கின்றது. காணிகளுக்காக பல போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த இராணுவ முகாமானது தற்சமயம் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு நாளைக்கு ஒரு கொட்டில் போட்டு ஒரு பெற்ற நிலையத்திற்கு என்னென்னு சொன்னால், இந்த இயற்கை வளங்களாக தான் இருக்குது. மா நிற்கிது, வாழை நிற்கிது, பனை நிற்கிது. சுற்றி வேற ஃபுல்லாக வனம் காடாக நிற்குது. ஒரு ஒரு பெரிய ஏக்கர் கணக்கான இடத்துல ஒரு வீடு இருந்திருக்கு, கேம்ப் இருந்திருக்கு. இது ஒரு சின்ன பாதை மாதிரி ஒன்று அடிச்சிருக்கணும். எனக்கு இந்த பாதை இப்படியே போய் அதில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது, அங்கே போகுது ஓடாது.
இப்போ வீடு ஒன்று இருக்குது உள்ளுக்கு. இதெல்லாம் வீடுனா என்ன ஆதரவாக கிடக்கு. அப்படி ஹோட்டல் செட்டப்பில் எடுத்து வச்சிருக்கு. அங்கே இராணுவம் போட்டிருந்துருக்கலாம். நல்ல ஒரு குளிர்மையான இடம். இந்த வீடு நல்ல அளவாக உள்ளெல்லாம் நீட்டாக வெட்டி இந்த மரம் வடிவாக்கி வடிவாக வச்சுருக்கீங்க. இனி இது காணி உரிமையாளர்கள் இதனை வந்து காணி அணி பிரதேச செயலகமோ அல்லது பிரதேச சபையிடமிருந்து தாங்கள் எடுத்து தான் இனி இதை செய்வினோம். இந்த காணியை விடுவிச்ச காணியை சுற்றி வயல்வெளி, இதை பராமரிக்கப்படாத காற்றுக்கெல்லாம் கிழிஞ்சி ஒரு வாழைத்தோப்பு கிடக்குது. இங்கே வயல்வெளி, இதை அவர் பயன்படுத்தின குப்பைகள் கிடக்கு, முள்ளு கம்பிகள், இன்ஜின்கள். இங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இது 28ஆம் தேதி சண்டிலிப்பாய் பிரதேச செயலரிடம் உத்தியோகபூர்வமாக இந்த இராணுவ முகாமானது கையளிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் ஐயா. இந்த காடாப்புலத்தில் ஒரு காணி ஒன்று விட்டுருக்கேன் தானே?
எங்கே?
இந்த காடாப்புலத்துக்கு ஒரு இராணுவ கேம்ப் உண்டு.
ஆ ஆ
அந்த இராணுவ கேம்ப் உங்களுக்கு தெரியுமா முதல்?
இல்லை, இது இடம்பெயர்ந்த இதுக்கெல்லாம்.
ஓ, இந்த அதுக்குள்ள இருந்தது.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, நான் அவங்க மேற்கையில் இருக்கிறேன்.
அது அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு? மேற்கே இருக்கா?
ம்.
முந்தைய அப்போ அதுகளுக்கு வந்து போன அனுபவங்கள் இல்லை.
அப்போ முந்தி தோட்டங்கள் செய்த நாங்கள்லாம் வேண்டி இப்போ வந்து.
அப்போ அதுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக தோட்டக்காணி இல்லை.
ஆ
அது இப்போ 2012ஆம் ஆண்டு தான் இராணுவத்தில் கைவசம் போனான்னு சொல்லினா அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ.
அதில் பற்றி
முந்தி பிரதேச சபையின் கொள்கைகள் என்ன இருந்ததோ அந்த இடம்,
என்ன இது அதில் எங்கட மலமன் படிச்ச இந்த வயலுக்கு பக்கத்தில் நான் இந்த காந்திருக்கு.
அந்த அங்கே ஒரு வயல் ஒன்று இருக்குது.
ஓ அந்த
ம், அது எங்கட மனைவியின் தங்கச்சியாட்ட.
அங்கே வயலெல்லாம் செய்கிறோம் நீங்கள்.
ஓ,
இது வருஷத்துல எத்தனை இது
நெல் நெல் நம்மட்டு அது நான் அது இடம்பெயர்ந்த காலம் துவக்கம் செய்கிறோம்.
அது எத்தனை வருஷமாக நீங்கள் செய்கிறீங்க அது வயல்? அது செய்யக்கூடிய இருக்கு அந்த வயல்?
நான் தான் வந்து செய்தேன். நம்பேன் தலை வந்த அளவு.
ஆ சரி சரி சரி.
இப்போ அதில் போய் வர்றது கேம்புகள் இருக்கிற நேரங்களில் பிரச்சனை இல்லையா?
இல்லை.
இல்லை இல்லை, அவர்களை வேண்டிய மாடு நீங்கள் உங்களோட மாடு தோட்டங்கள் செய்கிறோம்.
ஓ, நாங்களும் எங்கட வாடகை தாங்கட வாடகை.
இப்போ விட்டுருக்கணும் வந்து கேள்விப்பட்டாங்களா? அப்போ அதான் பார்க்க வந்து நாங்கள் அப்போ உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்போம்.
ஆ ஏ
ம் சரிங்க, நன்றி.
காணி தான் அரசாங்கத்தில் காணி அந்த காணி.
ஆ பிரதேச செயலர் இல்லையா?
இது ரவீந்திர காணி தான்.
அது கொள்கலன் இருந்தது?
அது சனத்தின் காணி இல்லை. அது முந்தைய மாடடிக்கிறதா இருந்தது.
ஆ ஆ
மாடடிக்கிறது அதான் இருந்தது.
ஓ கொள்கலன்
இப்போ இந்த ஆமி இருந்தவங்க இப்போ வீட்டு போட்டாங்க.
அது இப்போ பிரதேச சபையில்
எந்த சந்தர்ப்பத்தில் ஆமி இங்கே வந்து வர வேண்டி வந்தது? அப்போக்கு பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா ஆக்கள் இப்போ
எந்த பிரச்சனையும் விடாமல் வந்தது. இயற்கை பிரச்சனை விடாமல் வந்தது. சரி.
முந்தி பிரதேச சபையில் கொள்கலன் இருந்ததா?
ஓ ஓ
மாடுகள் அடிக்கிறேன் இறைச்சிக்கு கொண்டு வந்து.
இறைச்சி அடிக்கிறது இந்த டிசி கரண்ட்டு தானே மாடு இதாக இருந்தது.
ஆ அப்போக்கே தெரியும் உங்களுக்கு?
அப்படிதான் தெரியும். அதுக்கு பிறகு பிரச்சனை நிலைமையெல்லாம் வீட்டு போனால் பிறகு சேர்ந்து வந்து கேம் போட்டுருந்தோம்.
ஆ ஆ அதுக்கப்புறம் அங்கே பக்கம் போகிறோம் இல்லை பயத்துலையோ?
சரி, பயம் இல்லை, பிரச்சனை இல்லை. சனமெல்லாம் பக்கத்துக்கு பிரச்சனை இல்லை. அது சேர்ந்து அவையே அழுகி போட்டுட்டான்.
ஆ பிரச்சனை இல்லை, ஒரு பயம் வழி போட்டு
இந்த கொள்கலன் இதுக்கு பதிலாக நான் கொள்கலன் இப்போ இங்கே இருக்குது.
அது நண்டு இருக்கிறது.
இனி இது இப்போ பிரதேச சபை தான் இருக்குது, செயலாளர் தானே இருக்குது.
அதான் பார்க்க
இப்போ முந்தி கொள்கை இருக்கையில் உங்களோட ஊராக்கெல்லாம் அவங்க வேலை செஞ்சது.
அது பிசி கரவே தானே அது கொஞ்சம் பேர் வெளியில்.
கொஞ்சம் வேலை செஞ்சது. திருப்பி இதில் கொள்கை வந்தால் அவங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமே.
ம்
ஓ.
சரியா.
சரி.